நான் உங்கள் நெல்லைப்பா சுரேஷ் மகன் பேசுகிறேன். ஆக்சுவலாக அந்த சோலெக்ஸ் ஏஐ இந்த டெலிகிராம் மைனிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல தெரியலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்பாக்ஸில் அனுப்பிச்சிருந்தீங்க. ஸோ அது எப்படி பண்ணணும்னா, ஜஸ்ட் நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் காமிக்கும். பிக் ஏ கிரிப்டோன்னு காமிக்குது பார்த்தீங்களா மேலே, அதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நாட்டு, பிடிசி, டானு அந்த மாதிரி இருக்குது. சரியா? ஸோ இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நாட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நாட்டை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ டவுன் ஏரோ, அப் ஏரோ, ரெண்டு ஏரோ இருக்கு இல்லையா, ஏதாவது ஒரு ஏரோ வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து டைமிங் ஒன் டூ த்ரீ போகும். இது போய் முடிச்ச உடனே அதனால என்ன பண்ணுங்கள், அந்த சிம்பிள் தெரியுது பார்த்தீங்களா, அதில் வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ண டச் பண்ணால் வந்து உங்களுக்கு முப்பது செகண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த முப்பது செகண்ட்ல எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் டச் பண்ணுறீங்களோ அந்த டச் பண்ணுறதுக்கு அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், நான் டச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ரெண்டு விரலால் டச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நாலு விரலை வச்சு டச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஸோ எப்போதுமே மைனிங் பண்ணும்போது ரெண்டு மூணு விரல் வச்சு டச் டச் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணால் ஆட்டோ கிளிக்கரை வந்து யூஸ் பண்ணாதீங்க. இனிமேல் ஆட்டோ கிளிக்கரை வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடுறாங்க, நம்மளோட ஐடியை வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. ஸோ இது முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஸோ முடிஞ்சு எனக்கு வந்து ஃபோர் செவன்ட்டி டூ பாயிண்ட்ஸ் கிடச்சிருச்சு. சரியா? மறுபடியும் இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்து வந்து நாட் முடிஞ்சிருச்சு. அடுத்து பிடிசி இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணி நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, thank you. புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.